வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆச்சரியமான கதையை பார்க்க போறோம். ஒரு மர்மமான துறவி, அவருக்கு நடந்த ஒரு அவமரியாதை. ஆனா அதுக்கப்புறம் நடந்த ஒரு விஷயம் எல்லாத்தையுமே மாத்திருச்சு. விட்டோபா சுவாமிகளோட கருணைய பத்தின ஒரு சக்தி வாய்ந்த உண்மை கதை இது. வாங்க கேட்கலாம்.
சரி, கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம மனசுல எழுற முதல் கேள்வி இதுதான். யார் இந்த விட்டோபா சுவாமிகள்? இவரை பத்தி அப்படி என்ன விசேஷம்? வாங்க தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நாம கதையோட நாயகனை பத்தி பாப்போம். ஒரு மர்மமான துறவி. அவரோட வாழ்க்கை முறையே ரொம்பவே வித்தியாசமானது, ஆச்சரியமானதுன்னு சொல்லலாம்.
அவர் மத்தவங்க மாதிரி கையை ஏந்தி யாசகம் கேட்கவே மாட்டார். பசிக்குதா, ஏதாவது ஒரு வீட்டு வாசல்ல போய் நின்னு ரெண்டே ரெண்டு தடவை கை தட்டுவார். அந்த சத்தை கேட்டு யாராவது சாப்பாடு கொடுத்தா வாங்கி சாப்பிடுவார், இல்லையா அப்படியே பட்னியோட போயிடுவார். யோசிச்சு பாருங்க, உலகத்திலிருந்து இவ்ளோ விலகி வாழ்ந்த ஒரு வாழ்க்கை.
இப்போ இந்த துறவியோட வாழ்க்கையில ரெண்டு பேர் வராங்க. ஆனா ரெண்டு பேரும் நேர் எதிர் துருவங்கள். ஒருத்தர்கிட்ட பக்தி, இன்னொருத்தர்கிட்ட அகம்பாவம். இவங்க சந்திப்புல என்ன ஆச்சுன்னு பாப்போம்.
அந்த ஊர்ல ஒரு புண்ணியவதி இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த சுவாமிகளோட மகத்துவம் நல்லாவே புரிஞ்சது. அதனால தினமும் அவருக்கு சாப்பாடு கொடுத்ததுக்கு அப்புறம்தான் நான் சாப்பிடணும்னு ஒரு வைராக்கியமாவே இருந்தாங்க. இங்கேதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட். மனைவிக்கு அவர் ஒரு மகாத்மா. ஆனா அவங்க கணவர் கண்ணுக்கு அவர் ஒரு பிச்சைக்காரன், ஒரு பரதேசி. பாருங்க, ஒரே வீட்ல ஒருத்தர் பக்தி செலுத்துறாங்க, இன்னொருத்தர் கோவத்துல குமுறுறாரு.
சரியா ஒரு நாள் பார்த்து அந்த அம்மா வீட்ல இல்ல. சுவாமிகள் வழக்கம் போல வந்து கை தட்டுறார். அப்போ வீட்ல இருந்தது யாரு? அவங்களோட கணவர் மட்டும்தான். அந்த துறவியோட தோற்றத்தை பார்த்ததும் அவருக்கு கோபம் தலைக்கேறிடுச்சு. பக்கத்துல இருந்த பிரம்பை எடுத்து ஓங்கிட்டார்.
போ போ, இங்க என்ன வேலை உனக்கு, கிளம்பு இங்கிருந்து அப்படின்னு கத்தி அவரை விரட்டி அடிக்கிறார். ஆனா அந்த மகாத்மா ஒரு வார்த்தை கூட திரும்பி பேசல. அமைதியா அந்த இடத்த விட்டு போயிட்டார்.
ஆனா அந்த கணவர் செஞ்ச செயல் சும்மா போகல. அதுக்கான விளைவு உடனடியா வந்தது. யாருமே எதிர்பார்க்காத, விளக்கவே முடியாத ஒரு விதத்துல.
என்ன நடந்ததுன்னு பாருங்க. முதல்ல அந்த மகான அவமானப்படுத்தினார். அடுத்த நிமிஷமே எந்த கையால பிரம்ப ஓங்குனாரோ அந்த கை அப்படியே மரத்து போய் செயலிழந்து போச்சு. பதறி போய் டாக்டர் கிட்டலாம் ஓடுனாங்க. ஆனா எந்த வைத்தியமும் பலிக்கல.
படுக்கையில வலியோட கிடந்த அந்த கணவர் அப்போதான் தான் மனைவி கிட்ட உண்மைய ஒத்துக்கிறாரு. இன்னைக்கு நான் ஒரு பிச்சைக்காரனை பிரம்மால விரட்டி அடிச்சேன், ஒருவேளை அதனாலதான் இப்படி ஆயிடுச்சோ அப்படின்னு சந்தேகத்தோட கேட்டார். அப்போதான் அவரோட தப்பு அவருக்கு புரிய ஆரம்பிக்குது.
தப்பு புரிஞ்சிருச்சு. இப்போ இதுக்கு மருந்து டாக்டர் கிட்ட இல்ல, அந்த மகான் கிட்ட தான் இருக்குன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஒரே வழி, அவரை தேடி போய் மன்னிப்பு கேட்கறது தான்.
கணவர் சொன்னதை கேட்டதும் அந்த மனைவிக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. ஐயையோ, நீங்க விரட்டினத சாதாரண ஆளே இல்ல, அந்த மகானன்னு பதறி ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காம கணவரை ஒரு வண்டியில ஏத்தி அந்த சுவாமிகளை தேடி ஊரெல்லாம் அலைய ஆரம்பிச்சாங்க.
இப்போதான் நாம கதையோட முக்கியமான கட்டத்துக்கு வரோம். அவங்களோட தேடலுக்கு பலன் கிடைக்குதா? அந்த மகாத்மாவோட கருணை அவங்களுக்கு கிடைக்குதா? பார்க்கலாம்.
கடைசியா ஒரு இடத்துல அவரை பார்த்துட்டாங்க. அவர் பாட்டுக்கு உலகத்தையே மறந்த மாதிரி ஒரு தியான நிலையில உட்கார்ந்து கைத்தட்டி பாடிட்டு இருக்காரு. இங்க நடந்த எதுவுமே அவருக்கு தெரியாத மாதிரி. அவரை பார்த்த உடனே அந்த அம்மா ஓடி போய் அவர் கால்ல விழுந்து என் கணவரை மன்னிச்சிடுங்கன்னு கதறி அழுறாங்க.
அந்த சுவாமிகள் கண்ணு திறக்கிறாரு. செயலிழந்து போனா அந்த கணவரோட கைய ஒரு பார்வை பார்க்கறாரு, ஒரு கருணை பார்வை பார்த்துட்டு ரொம்ப சிம்பிளா ரெண்டே வார்த்தை தான் சொல்றாரு, ஜா ஜா.
அவர் சொல்லி முடிச்ச அடுத்த நொடி ஒரு அற்புதம் நடக்குது. மாத கணக்கா செயலிழந்து கிடந்த அந்த கை மெல்ல அசைய ஆரம்பிக்குது. அப்புறம் முழுசா இயங்க ஆரம்பிக்குது. இத பார்த்ததும் அவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஆனந்த கண்ணீரோட ரெண்டு பேரும் மறுபடியும் அவர் கால்ல விழுந்து வணங்குறாங்க.
அப்போ யார் இவரு? இவ்ளோ சக்தி வாய்ந்த மர்மமான இந்த மகான் யாரு? நாம ஆரம்பத்துல கேட்டோம் இல்லையா, அதுக்கான பதில் தெரிஞ்சுக்க வேண்டிய நேரம் இது.
அந்த மகான் தான் நாம பேசிட்டு இருக்கிற விட்டோபா சுவாமிகள்.
நீங்க நினைக்கலாம் இது வெறும் கட்டுக்கதையான. நிச்சயமா இல்ல. திருவண்ணாமலையிலிருந்து வேலூர் போற வழியில போலூர்னு ஒரு ஊர் இருக்கு. அங்கே நடந்த ஒரு உண்மையான சம்பவம் இது. விட்டோபா சுவாமிகளோட ஜீவசமாதி இன்னைக்கும் போலூர்ல இருக்கு, நீங்க போய் பார்க்கலாம். தமிழ்நாட்டோட தலை சிறந்த சித்தர்கள்ல இவரும் ஒருத்தரா மதிக்கப்படுறார். இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இவர் மகா சமாதி அடைஞ்ச அன்னைக்கு இன்னொரு பெரிய மகானான சேஷாத்ரி சுவாமிகள் வானத்தை பார்த்து விட்டோபா போறான் விட்டோபா போறான் அப்படின்னு சொன்னதா சொல்லுவாங்க. பாருங்க, ஒரு மகானோட அருமையை இன்னொரு மகான் எப்படி உணர்றாரு.
அப்போ இந்த கதையிலிருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? ஒரே ஒரு நொடி, ஒரு மகானோட கருணை பார்வை ஒருத்தரோட கர்மாவையே மாத்திருமா? நீங்க செஞ்ச தப்புக்கு உடனடியா தண்டனை கிடைக்குது. ஆனா மனசார மன்னிப்பு கேட்டா அதுக்கு கருணையும் கிடைக்குது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.